Good morning children, how are you children? Very good, very good. All of you sit down, all of you sit down, sit down. என்ன ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? என்ன ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா? வீட்டில் படிச்சீங்களா? ஹோம்ஒர்க் காமிங்க. Down, down. ஏன் லேட்டு? ஏன் late? Sit down, sit down, sit down. ஏன் லேட்டு? எப்போ தினமும் லேட்டா வர? ஒரு நாள் லேட்டா வந்தா பரவாயில்ல, தினமும் லேட்டா வரியே. ஹோம்ஒர்க் செஞ்சியா? ஹோம்ஒர்க் செஞ்சியா? ஹோம்ஒர்க் செஞ்சியா? சீக்கிரம் வெளில போயிருங்க. ஹோம்ஒர்க் செஞ்சியா? நாளைக்கு லேட்டா வரக்கூடாது. ஹோம்ஒர்க் நாளைக்கு நீ எழுதிட்டு வரலன்னா தேர்ட் லெசனை டென் டைம்ஸ் எழுதிட்டு வரணும். எத்தனை டைம்ஸ் எழுதிட்டு வரணும்? டென் டைம்ஸ் எழுதிட்டு வரணும். நாளைக்கு சீக்கிரமா வரணும். பத்து தடவை ஹோம்ஒர்க்கு அந்த பாடத்தை எழுதிட்டு வரணும். Please go to place. பண்ணு. Students, please take your English book, page number one hundred and five.
First of all, I read the lesson. You will after repeat me. Deepadarshini, please listen here. See your book, page number one hundred five. The colorful sweets. All of you repeat after me. The colorful sweets.
The colorful sweets.
Once, King Krishnadevaraya
One, King Krishnadevaraya ordered that the kingdom of Vijayanagar would have a food festival.
ordered that the kingdom of Vijayanagar would have a food festival. The city was cleaned up.
The city was cleaned up.
Please look at your book. Don't look my face. Listen your book. Lights were put up on buildings and street poles.
Lights were put up on buildings and street poles.
Flowers adorned the palace
Flowers adorned the palace and house gates.
and house gates. Throughout the capital,
Throughout the capital, people were
people were in a festive mood.
in a festive mood.
King Krishnadevaraya
King Krishnadevaraya
announced
announced to celebrate.
to celebrate Good morning. Why are you late? Homework பண்ணியா? நேற்று கொடுத்த இம்போசிஷன் எழுதினியா? ஹோம்ஒர்க் பண்ணியா? படிச்சியா? தினமும் லேட்டாக வந்தா என்ன? நாளைக்கு உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரணும். உங்க வீட்டுல இருந்து உங்க அப்பாவோ உங்க அம்மாவோ உங்க தாத்தாவோ பாட்டியோ மாமாவோ யாரையோ ஒரு ஆள் கூப்பிட்டு வரணும். தினமும் லேட்டா வந்தா பாடம் வீணா போகுதா இல்லையாப்பா? ஏப்பா ராகுல், பாடம் வீணா போகுதா இல்லையா? என்னதான் பண்ற? ஒண்ணுமே புரியலையே. ஹோம்ஒர்க் எழுதல. முதல்ல பைய கழட்டு, பைய கழட்டு, இங்க வை, இடத்துல வை. என்ன செய்ய போற? ஏன் லேட்டு? நீ வாயவே திறக்க மாட்டிய, ஏன் லேட்டு? ஆ? எவ்வளவு லேட்டா வந்தா என்ன அர்த்தம்? பாடம் நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பாடத்துல யார் உனக்கு சொல்லி தருவா? எல்லாரும் வந்துடுறாங்க தினமும் சீக்கிரமா. நீ ஒரு ஆள் தான் தினமும் லேட்டா வர. காம்போசிஷன் ஹோம்ஒர்க் எழுதலன்னு காம்போசிஷன் கொடுத்தா ஒண்ணுமே ஹோம்ஒர்க் எழுதல, காம்போசிஷன் எழுதல, ஆனா லேட்டா மட்டும் வர தினமும். நல்லா படிக்கிற பையன் தானே நீ?
ம், நீ படிச்சாதான் என்னடா நாளைக்கு வேலைக்கு போக முடியும். நாளை சீக்கிரம் வரியா? இப்படிதான் நேற்றுக்கு சொன்னேன், தினமும் வரியா, இப்படியே தான் வந்துகிட்டு இருக்கிறிய. உட்கார், பாடத்தை கவனி. King Krishnadevaraya announced to celebrate the food festival. போதும்டா, என்ன இப்போதைக்கு போதும். கட் பண்ணிட்டியா? Sing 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 sing. Slow slow. Good morning, Alag. Stop. Go to class. Alag, go to class. Go to class. Go, go, go. போடா, கிளாஸ் போ. படியா போடா. நான் நிப்பாட்றேன். Very good. இவன் ஏன் தினம் லேட்டாக வரான் தெரியுமா உங்களுக்கு? அவன் வீட்டில் அவனுடைய படிப்பு செலவை அவனே பார்த்துக்கிறதுக்காக தினமும் போய் நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறமா வரான். அதனால அவன் லேட்டாக வரான். அவன் கஷ்டத்தை அவன் உணரணும். அதே மாதிரி அவன் படிச்சிடணும். படிச்சிட்டான்னா அவன் வாழ்க்கையில பெரிய அதிகாரியா உங்களை மாதிரி நீங்க ஆக போற மாதிரி அவனும் வருவான். நானும் அவன் ஏதோ ரொம்ப நேரம் தூங்கிடுறானோ அல்லது சோம்பேறியா இருக்கானோன்னு நினைச்சேன். அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிருங்க. நாளைல இருந்து ஹோம்ஒர்க் எழுதிக்கணும், சரி?
காய்கறி வாங்குவதற்காக கடைக்கு செல்லும்பொழுது எதிரே ஒரு சிறுவன் சைக்கிளில் செய்தித்தாள்களை எடுத்துக்கொண்டு வருவதை பார்த்தேன். அவனை எங்கோ பார்த்த மாதிரி இருந்தது என்று உற்று பார்த்தால் எங்கள் பள்ளி மாணவன் ராகுல் தான் செய்தித்தாள்களை வீடு வீடாக சென்று போட்டுக்கொண்டிருந்தான். அப்போதுதான் புரிந்தது அவனது தாமதத்திற்கான காரணம். தினமும் செய்தித்தாள்களை போட்டுவிட்டு பின்பு வீட்டுக்கு சென்று கிளம்பி வருவதால் அவனால் சரியாகவும் வர முடியவில்லை, படிக்கவும் முடியவில்லை என்று உணர்ந்து கொண்டேன்.